எல்லோருக்கும் வணக்கம். மேளச்சத்தம் கேட்டாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்ல. அதுவும் செண்டை மேளம் அப்படின்னா இன்னுமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் கல்யாண வீடு அப்படின்னா இன்னுமே நமக்கு பயங்கர ஹாப்பியாட்டு இருக்கும்ல. லாஸ்ட் வீக் வந்து டியூஸ்டே மெஹந்தி ஃபங்க்ஷன் நடந்துச்சுது. 1 வீக் ஆயிட்டு கையில் இருக்கிற மெஹந்தி இன்னும் கம்ப்ளீட்டாக போகலை. அதுக்குள்ளாடி வீடியோ போடணும் அப்படின்ட்டு போட்டாச்சுது. கல்யாணம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம எல்லா ரிலீஜன்லையுமே நம்ம சொல்கிறதான் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுறது. யாருக்கு யாருன்னு ஆல்ரெடி கடவுள் வந்து டிசைட் பண்ணி வச்சுருப்பார். அதனால் கடவுளுக்கு விருப்பப்படி தான் நமக்கு கல்யாணம் வந்து நடக்கும். நல்ல உறவு வேணும் அப்படின்னா ஃபஸ்ட் வந்து நல்ல புரிதல் வேணும். அதுபோல் விட்டு கொடுத்தல் வேணும். நல்ல நம்ம வந்து நம்பணும். நம்புதல் நமக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, குற்றம் வந்து நம்ம கண்டுபிடிக்காமல் இருக்கணும். இது எல்லாமே நான் சொல்லலை, கோவிலில் கல்யாணம் டைமில் ஃபாதர் வந்து சொன்னது. அதை அப்படியே நான் வந்து மனசில் நோட் பண்ணி வச்சுட்டு நான் அகெயின் வந்து அதை வந்து ரிப்பீட் பண்ணுறேன். இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த கல்யாணம் வாழ்க்கை வந்து நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கல்யாணம்னா பொண்ணு மாப்பிள்ளை மட்டும் இல்லை, அந்த வீட்டில் இன்னுமே மாமனார், மாமியார், நாத்தனார், கொழுந்தனார் இப்படின்னும் நிறைய உறவுகள் இருக்கும். எல்லா உறவுகளும் நம்ம சேர்ந்து இருந்தால் தானே நல்லாயிருக்கும். ஏன்னா பழைய காலத்துலலாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு வீட்டிலையே 5 பேர், 6 பேர், 7 பேர்னும், அது மட்டும் இல்லை 13, 12 பேர் கூட இருப்பாங்க. இப்போல்லாம் 2 பேர் அப்படி தான் மேக்ஸிமம் 2 பேர் 3 பேர் தான் இருக்காங்க. அந்த சின்ன குடும்பத்திலே நம்ம எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் நல்ல நம்ம புரிதலோடு இருந்து விட்டு கொடுத்து குற்றம் கண்டுபிடிக்காமல் இருந்தோன்னா ரொம்ப ஒரு அழகான ஒரு நம்ம ஒரு குடும்பமாட்டு இருக்கலாம். இது குடும்பத்தில் மட்டும் இல்லை, நல்ல நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் அப்படி இருக்கணும். பழைய காலத்தில் நானும் எங்கள் அம்மாவும் இந்த முத்தத்தில் உட்காந்துருக்கும் போது எங்கள் அம்மா வந்து உறவுகளை பற்றி எனக்கு வந்து நிறைய சொல்லிக் கொடுப்பாங்க. யார் யார் நமக்கு சொந்தம் அப்படின்ட்டு. எங்களுக்கும் இந்த கல்யாண வீட்டுக்கும் என்ன உறவு அப்படின்னா, நாங்கள் இந்த வீட்டுக்கு வரும்போது எனக்கு ஒரு 8 வயசு, எங்கள் அம்மாவுக்கு ஒரு 27 வயசு. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஃபுல்லாக காடு மாதிரி தான் இருக்கும். இந்த ஆப்போசிட்டில் இந்த ஆச்சி தாத்தா வீடு மட்டும்தான் இருக்கும். இந்த தாத்தா பேர் வின்சென்ட், ஆச்சி பேர் புஷ்பம். தாத்தாக்கு கூட பிறந்தவங்க ஒரு 5 ஆம்பளைங்க உண்டு. அதில் கைத்தான் தாத்தா, பிலிப்பு தாத்தா அப்படிலாம் உண்டு. அவங்க எல்லாருமே இந்த வின்சென்ட் தாத்தா எல்லாருமே எங்கள் அம்மாவை வாய் நிறையா மருமகளே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எங்கள் அம்மாவும் அவங்க எல்லாருமே மாமா அப்படின்னு ஒரு நாள் கூட அவங்க யாருமே எங்கள் அம்மாட்ட கோவமாட்டு எதுவுமே பேசினா கிடையாது. அவ்வளோ பாசமாட்டு இருப்பாங்க.
அதுபோல் என்கிட்டையும் பேத்தின்னு எல்லாரும் பாசமாட்டு இருப்பாங்க. எங்கள் அப்பாவுக்கு அவங்க எல்லோரும் மச்சான் முறை வேணும், அவங்க எல்லாரும் மச்சான் அப்படின்ட்டு உரிமையாட்டு இருப்பாங்க. நாங்கள் இந்த வீட்டுக்கு நாங்கள் வந்து நான் ஒரு 8 வயசுக்கு நாங்கள் வந்தோம்ல. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி காடு போல் இருந்துச்சு. எங்கள் அம்மாவுக்கு ஒரு 27 வயசு. எங்கள் அப்பா வந்து கப்பலில் வேலை பார்த்தனால அப்பா ஒரு 8 மாதம் கப்பலில் இருப்பாங்க, 3 மாதம் தான் வீட்டில் இருப்பாங்க. எங்கள் ஆச்சி தாத்தா எல்லாருமே திருச்சி அப்படின்ட்டு இருந்தனால அம்மா மட்டும் இங்கே இருக்கும் போது ஆப்போசிட்டில் இருந்த ஆச்சி தாத்தாவும் எங்கள் அம்மாவுக்கு ஒரு அம்மா அப்பா மாதிரி ரொம்ப ஒரு பாதுகாப்பாட்டு எங்களுக்கு இருந்தாங்க. அந்த காலத்தில் அந்த செய்த உதவிகள் எல்லாமே அது நான் இன்னும் மறக்கலை. இன்னும் அடுத்த ஜென்ரேஷனுக்கும் அந்த உறவுகள் வந்து எப்படி தெரியணும் எப்படி அப்படின்ட்டு அதுக்காகவே நான் இதை ஸ்பெஷலாட்டு நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு மனசில் எனக்கு வந்து அந்த உறவு எப்படின்ட்டு நான் சின்ன வயசுலேயே அதை பார்த்து வளர்ந்ததுனால எனக்கு நல்லாவே தெரியும். அந்த வீட்டில் சித்தப்பா, 4 அத்தைங்க உண்டு. எல்லாருமே எங்களுக்கு அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. அப்பா கப்பலில் இருக்கக்கூடிய அந்த 8 மாதமும் செகண்ட் அத்தை வந்து எங்கள் கூட வந்து தூங்குவாங்க. செகண்ட் அத்தைக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தேர்ட் அத்தை, அப்புறம் ஃபோர்த் அத்தை. எங்கள் வீட்டில் ஒரு தேங்காய் அம்மாவுக்கு உரிக்க முடியலை அப்படின்னா நான் தேங்காவை தூக்கிட்டு ஓடி போவேன். தாத்தா எனக்கு உரித்து தருவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள் வந்து எனக்கு ஒரு 23 வயசாக இருக்கும் போது கூட அம்மா எங்கேயாச்சும் வெளியூர் போனால் ஆச்சி வந்து என் கூட வந்து தூங்குவாங்க. நான் ஸ்கூலுக்கு போகும்போது அம்மா எங்கேயாச்சும் போயிருந்தால் கூட எனக்கு எங்கள் வீட்டு சாவியை ஆச்சி வீட்டில் கொடுத்துட்டு போவாங்க. நான் வந்தோடனே ஆச்சி வீட்டில் போயிருப்பேன். ஆச்சி வீட்டில் காஃபி ஏதாவது டிஃபன் தருவாங்க. அந்த உறவு எனக்கு ஆச்சி தாத்தா, அந்த வீட்டில் உள்ள சித்தப்பா, அத்தைங்க எல்லாருமே எங்கள் கூட அந்த ரிலேஷன், அந்த பாசம் எனக்கு இன்னுமே எனக்கு வந்து அப்படியே மனசில் இருக்குது. பழைய காலத்துலலாம் எல்லாருமே நாங்கள் முத்தத்தில் தான் உட்காந்து பேசுவோம். அப்போ யாரும் டிவி பார்க்குறது கிடையாது, மொபைல்லாம் பார்க்குறது கிடையாது. சேர்ந்து உட்காந்து நிறைய பேசுகிறது. கல்யாணத்துக்கு இது வந்து மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு பெருசாக இந்த மாதிரி ஒரு வாழ்த்து இது வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுது. அப்படியே அதையும் நான் ஒரு வீடியோ எடுத்துட்டேன். எனக்கு இந்த வீட்டில் சித்தப்பாக்க ஒய்ஃபை நான் வந்து சித்தின்னு சொல்கிறதில்ல, அது அவங்க மேரேஜ் ஆகி வரும்போது அவங்க பார்க்குறதுக்கு கொஞ்சம் யங்காக இருந்தாங்களோ என்னவோ தெரியலை, நான் அக்கானே கூப்பிட்டுட்டேன். இப்போ நினைப்பேன், நான் ஏன் அக்கான்னு கூப்பிட்டேன், சித்தின்னு கூப்பிட்டுருந்துருக்கலாமே. அந்த உறவுகளை சொல்லி நம்ம கூப்பிடும் போது தான் அது வந்து நமக்கு நல்லாயிருக்கும். அவங்க என்கிட்ட மெஹந்தி ஃபங்க்ஷன் இதெல்லாம் உண்டு, நீ எல்லாமே அழகாக நீ வீடியோ எடு, அப்படி நீ யூடியூப்பில் போடு அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. யூடியூப்பில் போடுறலன்னு. கல்யாணம் ஃபஸ்ட்டு வந்து இது வந்து கோவிலில் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி சண்டே வந்து எந்த பொண்ணு மாப்பிள்ளை அவங்க அம்மா அப்பா யார் அப்படின்ட்டு கோவிலில் படிப்பாங்க. ஒரு கல்யாண அறிவிப்பு அப்படின்ட்டு ஒரு 3 சண்டே படிப்பாங்க. சில இடங்களில் ஒரு சண்டே, சில இடங்களில் 2 சண்டே அப்படின்னு தான். எல்லாருக்கும் தெரியணும்ல யாருக்கு கல்யாணம்ன்ட்டு. அதனால் இது வந்து செப்டம்பர் 10 வந்து கல்யாணம் நடந்துச்சுது. அதுக்கு முந்தின அந்த வரக்கூடிய சண்டே வந்து கல்யாண அறிவிப்புன்னு வச்சுட்டு கல்யாண வீட்டில் வந்து நமக்கு வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. சண்டேனால பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லி, சாம்பார், வடை, சட்னி, பழம். இந்த கேசரியில் வந்து டியூட்டி ஃப்ரூட்டி போட்டிருந்தாங்க. நான் ஃபஸ்ட் டைமாக டியூட்டி ஃப்ரூட்டி போட்டு கேசரி சாப்பிட்றேன்னா ரொம்ப டேஸ்ட்டாட்டு இருந்துச்சு. அப்படி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அடுத்து லஞ்சு நல்ல வாழை இலையில சூப்பராட்டு kanyakumari ஸ்டைல் கல்யாண வீட்டு வெஜிடேரியன் சாப்பாடு. அழகான பருப்பு குழம்பு, சாம்பார், வாழைக்காய் துவட்டல், பப்படம், பழம், அப்புறம் அவியல், நார்த்தங்காய் பச்சடி, இது வந்து மீல் மேக்கர் பொட்டேட்டோ போட்டு மசாலா கறி, அப்புறம் முட்டைக்கோசு துவரன், அப்புறம் ரசம், வத்த குழம்பு, பாயாசம் வந்து பால் பாயாசம், ப்ரௌன் பாயாசம் ரெண்டும் வச்சுருந்தாங்க. பழம். நான் பப்படம் வந்து பருப்பு குழம்புலே நல்லா உடச்சி போட்டு சாப்பிட்டுட்டேன். ஐயோ பப்படம் இல்லையேன்னு கொஞ்சம் பார்த்தேன். ஓகே நம்ம பழம் வச்சு சாப்பிட்லான்னு சாப்பிட்டுட்டு நல்ல மோரும் சாப்பிட்டுட்டு சூப்பரான சாப்பாடு. ரொம்ப வருஷம் கழித்து நான் வந்து இந்த வாழை இலையில் இப்படி kanyakumariயில் உள்ள சாப்பாடு சாப்பிட்றேன். கல்யாணம் நமக்கு, அதாவது அந்த உறவு மலரக்கூடிய இடம் வந்து கோவில் தான். அப்போ அந்த உறவு மலரக்கூடிய அந்த இடத்துல மலர்களாட்டு நம்ம அழகாக நம்ம அலங்காரம் பண்ணணும்ல. தூய்மையான மலர்கள் வெள்ளை கலரில் அழகாட்டு இந்த கோவிலை வந்து டெக்கரேஷன் பண்ணாங்க. இது டியூஸ்டே, ஏன்னா 9th evening வந்து டெக்கரேஷன் பண்ணாங்க. அடுத்த நாள் கல்யாணம்ல, அதனால் எல்லாமே ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ் தான். அதை வச்சு டெக்கரேஷன் பண்ணுறதை நான் போய் பார்த்துட்டு அப்படி நான் வீட்டுக்கு வரும்போது கல்யாண வீட்டில் வாழை கொலை அதெல்லாம் எல்லாமே வச்சுருக்கும் போது நம்ம வீட்டு பக்கம்னு சொல்லும் போது இன்னுமே நமக்கு ஒரு கல்யாண வைப்ஸ் இருக்கும்ல. அது லைட்டெல்லாம் போட்டிருக்கும் போது அப்பப்போ நான் அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா. மெஹந்தி ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு அழகாட்டு இருந்துச்சுது. இது வந்து நமக்கு 10th வந்து நமக்கு கல்யாணம், 9th night வந்து மெஹந்தி ஃபங்க்ஷன். மெஹந்தி ஃபங்க்ஷன் பொண்ணுக்கு மட்டும் மெஹந்தி வச்சுட்டு மற்றவங்க எல்லோரும் சும்மா பார்த்துட்டு இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. நமக்கும் மெஹந்தி கையில் வச்சு விடும் போது நமக்கும் அந்த கல்யாணத்தில் நமக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்ல. அதனால் மெஹந்தி ஃபங்க்ஷனில் அப்படி போனவங்க எல்லாருக்குமே மெஹந்தி வச்சு விட்டாங்க. அது பயங்கர ஹாப்பியாட்டு இருந்துச்சுது. கல்யாண பொண்ணுக்கு மட்டும் வைக்காமல் எல்லாருக்கும் வைக்கும் போது எல்லாருக்கும் அதில் கல்யாணத்தில் நம்ம ரொம்பவே இன்னும் நமக்கு பங்கேற்ற மாதிரி இருக்கும். நான் அப்படி யாருக்கெல்லாம் வச்சாங்களோ அவங்க கையெல்லாம் காட்டுங்க அப்படின்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நான் பார்த்துட்டு இதெல்லாமே நமக்கு வந்து ஒரு மெமரிஸ் மாதிரி இருக்கும்ல. ஏன்னா கேமராமேன் அவங்க நம்ம கூப்பிட்டவங்க ரொம்ப இதெல்லாம் எடுத்திருக்க மாட்டாங்க. ஸோ நான் எடுத்து வச்சதுனால சித்தி வீட்டுக்கும் அவங்களுக்கும் இது ஒரு மெமரி மாதிரி இருக்கும். எனக்கும் ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த மாதிரி கல்யாணம். அது சித்தியும் என்கிட்ட சொன்னாங்க, ஷெரின் உனக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கு, உனக்கு பயங்கர ஹாப்பி இல்லை இந்த கல்யாணம்லாம் உனக்கு பார்க்குறதுக்கு அப்படின்ட்டு. ஆக்சுவலாக 2007 நான் பஹ்ரைன் போகிறதுக்கு முன்னாடி எங்கள் அத்தை வீட்டில் அத்தை பையனுக்கு கல்யாணம் நடந்துச்சுது. அதுக்கப்புறம் நான் வந்து பஹ்ரைன் போனதுக்கப்புறம் வேறு எந்த கல்யாணமே நான் அட்டன் பண்ணது கிடையாது. 2023 எனக்கு மைனி பொண்ணுக்கு கல்யாணம் நடந்துச்சுது. அப்போ ரொம்ப ஹாப்பியாட்டு இருந்துச்சுது. அதுக்கப்புறம் தேர்டு வந்து இந்த கல்யாணம் தான். அங்கே பஹ்ரைனில் இருக்கும் போதெல்லாம் இங்கே ஏதாவது கல்யாணம் நம்ம ரிலேட்டிவ் வீட்டில் பக்கத்துலலாம் வந்துச்சுன்னா ரொம்ப ஆசையாக இருக்கும். ஐயோ நம்ம ரொம்பவே மிஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு இருக்கும். அது எனக்கு வந்திருக்க டைமில் எனக்கு அந்த ஆச்சி தாத்தா வீட்டில் உள்ள கல்யாணம் எனக்கு கிடைச்சி வச்சது ரொம்பவே சந்தோஷமாட்டு இருந்துச்சுது. அப்படியே இந்த பொண்ணுக்கு ஃபுல்லாக மெஹந்தியெல்லாம் வைக்கிறத அப்பப்போ நான் வந்து இப்படி வீடியோ ஸ்டேஜ் பை ஸ்டேஜாட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். டெக்கரேஷன் வந்து இது வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் தான், ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுது. இந்த லைட் எல்லாமே பார்க்குறதுக்கு அழகாட்டு போட்டு வச்சுருந்தாங்க. அதையுமே அப்படியே சரின்ட்டு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்ட்டு எல்லாமே எடுத்தாச்சுது. இப்படி சின்ன பிள்ளைங்களுக்கு ரெண்டு கையிலுமே போட்டிருந்தாங்க. எனக்கும் போட்டிருப்பாங்க. நம்ம தான் ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டே நடந்தோமே, அதனால் போடலை. அப்புறம் நம்ம மெஹந்தி ஃபங்க்ஷன்லேயே சைடில் நல்லா டிஸ்கோ பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ்லாம் பண்ணாங்க. குட்டி பிள்ளைங்கள்லாம் சூப்பராக டான்ஸ் ஆடினாங்க. நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணி அழகாக பார்த்துட்டு இருந்தேன். அதை முடித்தோன்னே மண்டபத்தில் கீழே வந்து சாப்பாடு, கேசரி, பரோட்டா, சிக்கன் கறி, ரைத்தா, பழம் எல்லாமே வச்சுருந்தாங்க. இங்கேயுமே பாருங்கள், எல்லா பிள்ளைகளுக்கும் கையில் மெஹந்தி இருக்கும். பிள்ளைங்கள்லாம் ஹாப்பியாக இருக்கும்ல. ஆக்சுவலி இந்த மெஹந்தி ஃபங்க்ஷன் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பொண்ணுக்கு மட்டும் வைக்காமல் கல்யாணத்துக்கு வர்றவங்க எல்லாருக்கும் வச்சு விடும் போது சூப்பராக இருக்கும்ல. எல்லாருமே அழகாட்டு கையில் வந்து மெஹந்தியோடு வந்து நிற்கும் போது ஜாலியாக இருக்கும். அப்படின்னு நம்ம வந்து பரோட்டா சாப்பிட்டுட்டு அங்கே வந்து நல்ல அழகான ஒரு மசாலா டீ வச்சுருந்தாங்க. அதையும் குடிச்சிட்டு திரும்ப அகெயின் இந்த பொண்ணு தான் பாவம் அப்படியே ரெண்டு கையையும் காட்டி ரெண்டு சைடு ரெண்டு பேர் இருந்து மெஹந்தி போட்டாங்க ஃபுல்லாட்டு. அதுதான் பாவம் அங்கங்கே அசைக்க முடியாமல் அப்படியே கையை வச்சுட்டு இருந்துச்சுது. நான் அப்பப்போ அதுகிட்டே கொஞ்சம் கதையும் பேசிட்டு பொண்ணுகிட்ட, பொண்ணும் எங்களுக்கு ரிலேஷன் தான். எங்களுக்கு ஆக்சுவலி எங்கள் ஊரை எடுத்துக்கிட்டாச்சுன்னா எல்லாருமே ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் எங்களுக்கு ரிலேஷனாக தான் இருக்கும். அதனால் பொண்ணுமே எங்களுக்கு நல்ல எங்களுக்கு க்ளோஸ் ரிலேஷன் தான். அப்படியே அதுக்கு கையிலையுமே நல்ல மெஹந்தியெல்லாம் போடுறத அப்படியே பார்த்து பார்த்து ரசிச்சுட்டு இருந்தேன் நான். எப்படி இருக்குது இது உங்களுக்கு பார்க்குறதுக்கு? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கல்யாணத்தை அட்டன் பண்ண முடியாதவங்களுக்கெல்லாம் இதை வந்து பார்க்கும்போது ரசித்து பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். மண்டபம் வந்து நம்ம வீட்டிலேருந்து ரொம்ப பக்கம்தான், ஒரு 5 மினிட்ஸ் தான் நடக்கிறதுக்கு. அப்படியே நம்ம வந்தாச்சுது. கல்யாணம் அன்னைக்கு 10ஆம் தேதி காலையில் நான் வந்து எங்கள் வீட்டு முன்னாடி கோலம் போட்டு ரொம்ப நாள் ஆகுது. நான் வர்ற போதெல்லாம் அவ்வளோவா நான் கோலம் போடுறதே இல்லை. ரொம்ப நாள் கழித்து நான் வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி சித்தப்பா வீட்டில் கல்யாணம் நடக்கு, வீட்டுக்கு மருமக வருது, அப்போ நம்ம வீட்டு முன்னே நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணணும் அப்படின்ட்டு, அதுவும் நம்ம வீட்டுக்கு முன்னாடி தான் பொண்ணு மாப்பிள்ளெல்லாம் போகுன்ட்டு நல்லா முத்தம் தூத்து தண்ணி தெளித்து நல்லா அழகாட்டு கலர் கோலம்லாம் போட்டு வச்சாச்சுது.
பழைய காலத்தில் இதில் உட்காந்தான் கதையெல்லாம் பேசுவோம். அப்படி ஒரு 8 மணி 8:30 இருக்கும் செண்டை மேளம் வந்துச்சுது. எது வந்தாலும் ஒன்றா ஓடி ஓடி போய் பார்க்குறது. ரொம்ப நாள் கழித்து இதெல்லாம் பார்க்கும்போது அது சித்தியே என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, ஷெரீன் உனக்கு பயங்கர ஜாலி தான் இல்லை, இந்த தடவை நீ லீவில் வந்து இதெல்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுற அப்படின்ட்டு என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. கல்யாண வீட்டிலேருந்தே எனக்கு பூ கொடுத்து விட்டுருந்தாங்க. நிறைய பூவு, அப்படி கையில் நல்லா மருதாணி எல்லாமே கல்யாண வீட்டிலேருந்து நமக்கு எல்லாமே சும்மாவே கிடைக்குன்னா பயங்கர ஹாப்பியாக இருக்கும்ல. நான் ஃபுல்லாக அப்படி இப்படின்னு திருப்பி திருப்பி வீடியோஸ்லாம் எடுத்தாச்சுது. இப்போ வந்து மணி வந்து ஒரு 10:30 இருக்கும். 11 மணிக்கு முகூர்த்தம், பொண்ணு மாப்பிள்ளையும் வருது. அப்படியே நம்ம போகலாம் அப்படின்ட்டு ரெடியாகி இருந்தாச்சுது. நான் போகும்போது எனக்கு அந்த சித்தப்பா வீட்டில் பிரேமான்னு ஒரு அத்தை உண்டு. ரொம்ப நாள் கழித்து நான் பார்க்குறேன். என்னை பார்த்தோன்னே பாசமாட்டு நல்லா இருக்கியாமாக்கா அப்படின்னாங்க. எனக்கு அப்படியே பழைய நினைவுகள் அப்படியே வந்துச்சுது. அந்த அத்தை யார்ட்டையும் ரொம்ப பேச மாட்டாங்க, ஆனால் எங்கிட்ட ரொம்பவே பேசுவாங்க. எனக்கு அந்த அத்தையை ரொம்ப பிடிக்கும். அப்படியே அவங்க கூட கல்யாணத்துக்கு கோவிலுக்கு வந்தாச்சுது. கோவிலில் இங்கே என்ன நடக்கும்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃபாதர் போய், ஃபாதருமே எங்கள் ரிலேட்டிவ் ஃபாதர் தான், எனக்கு மாமா பையன்தான். ஃபாதர் தான் போய் வந்து ஃபஸ்ட்டு பொண்ணு மாப்பிள்ளையும் என்ட்ரன்ஸில் இருப்பாங்க, அவங்கள கூட்டிகிட்டு வருவாங்க. பார்க்கலாம்.
அவர்களை படைத்தார். தொடக்க நூல் 1ஆம் அதிகாரம் 26 முதல் 20.
கல்யாண டைமில் பூக்களால் பெண்கள் பொண்ணும் மாப்பிள்ளையும் நம்ம வந்து ப்ளஸ் பண்ண வைக்கணும். நல்ல அழகான ரோஜா பூக்கள் தந்திருந்தாங்க. 2 ரிங் போடுவாங்கள்ல பொண்ணு மாப்பிள்ளைக்கு, அப்புறம் தாலி செயின் எல்லாமே அழகாட்டு ப்ளஸ் பண்ணிவிட்டு பெரியவங்க எல்லாட்டையுமே கொடுத்து ப்ளெஸ்ஸிங்ஸ் வந்து வாங்கினாங்க. கல்யாணம் நல்லா ஆயிரங்காலத்து பயிர், நல்ல நீண்ட ஆயுளோட நல்ல உடல் சுகத்தோட பொண்ணு மாப்பிள்ளையும் 16 பெற்று பெருவாழ்வு வாழறதுக்கு கடவுளுடைய பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் இருக்கட்டும் அப்படின்ட்டு நானுமே நல்லா மனசில் நினச்சிட்டேன். நல்ல இதாட்டு எல்லாருமே நல்லா இருந்தால் நமக்கு நல்லா ஹாப்பியாக இருக்கும்ல, அதனால் எல்லாருமே ஹாப்பியாக இருக்கட்டும் அப்படின்ட்டு நல்லாவே கடவுள்கிட்ட நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்படியே நமக்கு தாலிக்கட்டு அது முடிஞ்சோடனே காணிக்கை கொடுப்பாங்க. காணிக்கை குடிச்சி கேண்டில் அதில் விளக்கெல்லாம் கொளுத்துவாங்க. நான் ஆக்சுவலி அதை நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். அப்படியே செண்டை மேலே எடுத்துகிட்டு அப்படியே மண்டபத்துக்கு கிளம்பியாச்சுது. என்ட்ரன்ஸில் இங்கே என்ன பண்ணாங்கன்னா, மாப்பிள்ளைக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு அழகாட்டு கேக் வச்சுருந்தாங்க. ஆரத்தி எடுத்து பொண்ணு மாப்பிள்ளையும் வரவேற்றாங்க. அவங்க லைஃப்பை வந்து நல்லா ஸ்வீட்டாட்டு ஸ்டார்ட் பண்ணலாம், எப்போவுமே இனிப்பாட்டே இருக்கட்டும் அப்படின்ட்டு ஒரு அழகான கேக், அப்புறம் வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கும் குங்குமம், சந்தனம், பூவு எல்லாமே அப்படி வைக்கிறதுக்குன்னு அதெல்லாம் கொடுத்தாங்க. எனக்கு இதில் மெயினாக எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, நேச்சுரலாட்டு உள்ள ஒரு ட்ரிங்க் வந்து கொடுத்தாங்க. அதாவது இளநீர் வந்து கொடுத்தாங்க. வேறு எதுவுமே ஆர்டிஃபிஷியலாட்டு உள்ளது எதுவுமே கொடுக்காம இயற்கையாட்டு தென்னை மரத்தில் இருந்து பறித்த நல்ல செவ்வளநீ கொடுத்தாங்க. எனக்கு அது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா கல்யாணம் தெரியும்ல, நல்ல சூடு வெயிலில் வரும்போது அது நம்ம கூலாக குடிக்கும் போது நல்லா இருக்கும்ல. அப்படியே உள்ளாடி பொண்ணு வரும்போது மாப்பிள்ளையோடைய தங்கச்சி அவங்களும் அழகாட்டு ஆரத்தி எடுத்து அப்படியே பொண்ணு மாப்பிள்ளையும் உள்ளாடி welcome பண்ணாங்க. நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு. எல்லாருக்கும் உள்ளாடி என்ட்ரு ஆகும்போதே நல்லா சப்ஜா போட்டு நல்லா கூலாட்டு ஒரு சர்பத் கொடுத்தாங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சுது. அப்படியே உள்ளாடி வந்தோன்னே கேக் வந்து நல்லா ப்ரேயர்லாம் பண்ணி ப்ளஸ் பண்ணிவிட்டு நல்லா பொண்ணு மாப்பிள்ளை எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு கேக்கை வந்து கட் பண்ணாங்க. ஆக்சுவலாக பழைய காலத்துலலாம் அந்த கேக்கில் இருக்கக்கூடிய ஃப்ளவர்ஸுக்கு நாங்கள் ஆசைப்படுவோம் எடுத்து சாப்பிடக்குன்ட்டு. இப்போ வேறு மாடல் கேக்கு. அப்புறம் கிறிஸ்டியன் கல்யாணங்களில் உங்களுக்கு தெரியும், ஒயின் கேக் அதெல்லாம் கொடுப்பாங்க. கிரேப்ஸில் பண்ண அந்த ஒயின், அப்புறம் வந்து இது பனானா கேக்கு சூப்பராட்டு இருந்துச்சுது. நல்லா பனானா கேக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு என்னோடய ஃப்ரெண்டு சொன்னால், நான் வந்து சாப்பிட்டு முடிச்சிருவேன், நீ வந்து வீடியோ எடுத்துகிட்டே இரு அப்படின்ட்டு. ஓகே, நம்ம சாப்பிட்டு முடித்தா உடனே சாப்பிட்டு முடித்தோம்ல, வீடியோ எடுத்தால் அது ரொம்ப நாள் ஆனாலுமே அந்த வீடியோ நமக்கு இருக்கும்ல, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு. இது வந்து அக்கா, அதை நான் சித்தின்னு சொல்லுவேன்ல, மாப்பிள்ளையோட அம்மா, அவங்களோட கிளாஸ்மேட்ஸ், 10th classmates. எவ்வளோ அழகான மெமரிஸில் அது. அப்புறம் இன்னுமே அவங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ் அப்படி எல்லாருமே அதில் வந்திருந்தாங்க. எல்லாமே ஸ்கூல் மேட்டு அந்த மாதிரி இருந்தாங்க. 10th classmates வேறு எல்லாருமே அப்படியே எல்லாமே அதையுமே சின்ன சின்னதாட்டு நான் வந்து ஒரு மெமரிக்காக அப்படியே நான் எடுத்துட்டேன்னா. சில ரிலேஷன்ஸை நமக்கு வந்து மறக்கவே முடியாது. நமக்கு வந்து சின்ன சின்ன உதவிகள் நமக்கு செய்திருப்பாங்க. ஆனால் வந்து அது நமக்கு அவங்களுக்கு அது சின்னதாக அவங்க நினைப்பாங்களா இருக்கும், ஆனால் நமக்கு அது பெரிய உதவியாட்டு இருக்கும். நான் எப்போவுமே எனக்கு வந்து எந்த உதவி யார் பண்ணாலுமே நான் எவ்வளோ நாள் ஆனாலும் அதை மறக்கவே மாட்டேன். எனக்கு எப்போவுமே அந்த அவங்க பண்ண உதவிகளை வந்து நான் மனசில் வச்சுக்கிட்டே இருப்பேன். நான் டான்ஸ் அங்கேயுமே கல்யாண இதில் வந்து டான்ஸ் நடந்துச்சுது. பிள்ளைங்கள்லாம் டான்ஸ் பண்ணாங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுது. அப்புறம் இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி தான். அழகாட்டு ஒரு பைனாப்பிள், நார்த்தங்காய் பச்சடி, ரைத்தா, சிக்கன் இதை மாதிரி ஒரு ஃப்ரை சிக்கன் மாதிரி வச்சுருந்தாங்க, ஃப்ரை சிக்கன் கிரேவின்ட்டு. இது சிக்கன் பிரியாணி, அப்புறம் பழம் எல்லாமே வச்சுட்டு இதுவும் ரொம்ப நாள் கழிச்சு. ஆக்சுவலி எனக்கு வெஜிடேரியன் சாப்பாடு தான் ரொம்ப பிடிக்கும். இதுவும் சாப்பிடுவேன். ஓகே, கல்யாண வீட்டு சாப்பாடு நமக்கு பிடிக்காமல் இருக்குமா? அப்படியே பொண்ணு மாப்பிள்ளையும் எங்கள் நாங்கள் சாப்பிடும் போது தான் ஆப்போசிட்லேருந்து சாப்பிட்டாங்க. அப்படி ஒரு அழகான ஒரு ஐஸ்கிரீம், ஒரு தயிர் சாதம் வச்சுருந்தாங்க. ஆப்போசிட்டில் எங்கள் அம்மா தான் இருந்தாங்க. அப்படி எங்கள் அம்மாவையும் அப்படி லைட் லைட்டாக இந்த ஆச்சிக்கும் எனக்கும் இதுவும் அந்த தாத்தாவோட தம்பி ஒய்ஃப் தான். இந்த ஆச்சிக்கும் எனக்கும் இன்னுமே நிறைய ரிலேஷன் உண்டு. உள்ளாடி என்ட்ரு பண்ணும் போதே நான் அந்த சந்தனம்லாம் வச்சுட்டு போனேன். அதை வீடியோ எடுக்கிறதுனால வெளியே வரும்போது அந்த சந்தனத்தை எடுத்துட்டேன்னா, பழைய காலத்துலலாம் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு வெத்தலை சாப்பிடுவாங்க. இப்போ எல்லோரும் டேப்லெட் சாப்பிட்றாங்க. நான் நல்லா அழகாட்டு வெத்தலையை சாப்பிட்டுட்டு இந்த பொண்ணு மாப்பிள்ளையும் நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளோட இருக்கணும் அப்படின்ட்டு நான் நினச்சிட்டே நான் சாப்பிட்டுக்கிட்டேன். நானும் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், ஏன்னா அப்போ தானே அவங்களும் நோய் நொடி இல்லாமல் இருக்கிறத நானும் பார்க்க முடியும். அதனால் இந்த வெத்தலையில் நான் புதுசாக என்ன வச்சேன்னா, உள்ளாடி கொஞ்சம் கல்கண்டு வச்சு, நம்ம தான் புதுசு புதுசாக ரெசிபி ட்ரை பண்ணுவோமே, ஓகே இதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கொஞ்சமாக கல்கண்டு வச்சு ரோஜா பாக்கு வச்சு கொஞ்சமாக சுண்ணாம்பு போட்டு பல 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 வருஷங்களுக்கு அப்புறமாட்டு நான் வந்து இந்த வெத்தலையை நான் சாப்பிட்றேன்னா, எனக்கு வெத்தலை சாப்பிட்டா அந்த நாக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை அப்படி இப்படின்ட்டு ஒரு வீடியோ எடுத்து அப்படி வந்து எடுத்துட்டு ஓகேன்ட்டு வெத்தலையை சாப்பிட்டுட்டு நாக்கை செக் பண்ணணும்ல, அதனால் நாக்கையும் நல்ல செவந்திருக்கான்னு செக் பண்ணியாச்சுது. அப்புறமாட்டு என்ன, இனி நம்ம எனக்கு ஃப்ரெண்டு வந்து காதில் ஒரு கம்மல் போட்டிருந்தா அது அழகாக இருக்கே, ஓகே அதையும் வீடியோ எடுத்துருவோன்னு எடுத்துட்டு அப்படி கல்யாண மண்டபத்துக்கு ஒரு பாய் சொல்லிட்டு வந்தாச்சுது. கல்யாண வீடு நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட் நம்ம சித்தப்பா வீடு அப்படின்னு சொல்கிறனால சாப்பாடு எப்பவுமே கல்யாண வீட்டில் வந்து நமக்கு போதாமல் இருக்கக்கூடாது. மீதி நமக்கு வர்றது நமக்கு அது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்ஸு. ஏன்னா எல்லாருக்கும் திருப்தியாக சாப்பிட்டு நமக்கு ஒரு பாத்திரம் இன்னும் ஃபுல்லாக நமக்கு வந்து வார்ப்பு நமக்கு மீதி இருக்குது, இன்னும் அதை வந்து வேறு யாருக்கும் கொடுக்குறேன்னா நமக்கு அது பெரிய பிளெஸ்ஸிங்ஸு. அது மாதிரி அவங்க வீட்டில் வந்து சாப்பாடு கொஞ்சம் மீதி இருந்துச்சு. அவங்க வந்து அது எங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க. எங்களுக்கு இலையில வந்து பிரெட் அல்வா வைக்கல. நான் ஆஹா எனக்கு பிரெட் அல்வா வைக்கலையே அப்படின்ட்டு அங்கே அந்த பிரெட் அல்வாவை எடுத்துகிட்டு வந்து கல்யாண வீட்டில் மிஸ் ஆன அந்த பிரெட் அல்வாவை வச்சு அப்படி கல்யாண வீட்டை தெரிகிற மாதிரியே ஒரு வீடியோவும் எடுத்தாச்சு. ஏன்னா பிரெட் அல்வா மிஸ் ஆகிடக்கூடாதுல்ல. ஏன்னா கல்யாண வீட்டில் மோஸ்ட்லி என்ன பண்ணுவாங்கன்னா என்னென்ன சாப்பாடு போடுறாங்கன்ட்டு வீடியோ எடுக்காமல் விட்டுருவாங்க. நமக்கு வந்து அது லாஸ்ட்டில் வந்து மெமரியில் இல்லாமலே போகும் நமக்கு கல்யாணத்தில் என்ன போட்டாங்கன்னு. அதனாலேயே நான் வந்து அப்படி இதையும் ஒரு மெமரியாட்டு எடுத்துட்டேன். நான் சித்தி வீட்டில் அழகாட்டு சித்தப்பா வீட்டில் பாட்டு போட்டிருக்கு, மருமகளே மருமகளே வா வானும். எனக்கு இந்த பாட்டெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் பாட்டையும் கேட்டுட்டு அப்படி நல்ல அழகான மருமக வீட்டுக்குள்ளாடி சித்தி வீட்டுக்குள்ளாடி என்று ஆயாச்சுது.
எப்போவும் ஹாப்பியாட்டு நம்ம வீட்டு பக்கம், அதனால் எப்போவும் அவங்க ஹாப்பியாக இருந்தால் நமக்கும் ஹாப்பி தான். அதனால் சந்தோஷம். அவங்க வீட்டில் வந்து நல்ல ஒரு அழகான மருமக, நல்ல கல்யாணம். எனக்கு அது பயங்கர ஒரு கொடுத்து வைப்பாட்டு இருந்துச்சுது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு வந்து ஆச்சி தாத்தா வீட்டில் சித்தப்பா பையனுக்கு மேரேஜ் எனக்கு கிடைச்சது. ரொம்பவே சந்தோஷமாட்டு இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாட்டு இருக்கட்டும். கடவுளுடைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து அவங்களுக்கு நல்லாவே இருக்கட்டும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.